கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய நாட்களிலே வேத புத்தகத்தில் ஒரு சில காரியத்தை பார்க்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனத்தை பார்க்கலாம். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷத்தில் இந்த சம்பவம் இருக்கிறது. 8ஆம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரு மலை, உயர்ந்த மலையிலே ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. 4 திசையிலிருந்து ஜனங்கள் இயேசுவை பார்க்க சென்றார்கள். ஒரு மலை, அந்த மலையிலே ஊழியங்கள் நடக்கிறது, மகிழ்ச்சியோடு நடக்கிறது, விடுதலையோடு நடக்கிறது. கர்த்தருடைய நாமம் அங்கு மகிமைப்படுகிறது. அநேக ஜனங்கள் விடுதலை பெறுகிறார்கள், நன்மைகளை பெறுகிறார்கள், ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். வந்தவர்கள் வெறுமையாக போகவில்லை, ஆசீர்வாதோடு சென்றார்கள். அப்படி இருந்த அந்த நாட்களிலே ஒரு மனிதன் எங்கேயோ ஒரு மூலையிலே மறைந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய வாழ்க்கை துயரமான வாழ்க்கை, கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை, கஷ்டம் நிறைந்த வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்த அந்த மனிதன், அது மட்டுமல்ல, அவன் சமுதாயத்தில் தள்ளப்பட்டவன், மனிதர்களால் ஒதுக்கப்பட்டவன், அவன் குடும்பத்தால் தள்ளப்பட்டவன். அவன் வாழ்வதா சாவதா என்று ஒவ்வொரு நாளும் அவன் எண்ணிக்கொண்டிருப்பான். ஆனால் அவனால் முடியவில்லை. வேதனை, சித்திரவதையை அனுதினமும் அவன் அதில் இருந்தான். ஆனால் ஒரு நாள் யோசிக்கிறான், நாம் எப்படிதான் நாம் இப்படியே இருப்பது? இனி நம்ம வாழ்ந்தது போதும், நாம் கெட்டது போதும், துன்பப்பட்டது போதும், நம் கைவிட இந்த வேலையிலே இன்னத்தான் நடந்து பார்த்துடலாம், எவ்வளவு நாள் தான் மறைந்திருப்போம். அந்த மலையிலே இயேசு கிறிஸ்து அங்கே வந்திருக்கிறார். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து அங்கே வந்திருக்கிறார். அவராக போனவர்கள் நன்மைகளை பெறுகிறார்கள், அற்புதங்கள் நடக்கின்றது, சமாதானத்தோடு போகிறார்கள், விடுதலையோடு போகிறார்கள். அவருக்காக நாம் எப்படியாவது செத்தால் அவருக்காக சாவோம், வாழ்ந்தால் அவருக்காக வாழ்வோம் என்று ஒரு முடிவு எடுத்தான். அந்த காலகட்டத்திலே குஷ்டரோகி ஊருக்குள்ளே வரக்கூடாது, ஜனங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வரக்கூடாது, ஜனங்கள் இருக்கும் இடத்தில் அவன் போகக்கூடாது. இது அரசாங்க சட்டம். மனிதர்கள் அந்த சட்டத்தை கடைபிடித்தார்கள். அது மட்டுமல்ல, நியாயப்பிரமாணத்தினுடைய சட்டம், மோசே எழுதின சட்டம், கர்த்தர் மோசைக்கு பேசி மோசே நியாயப்பிரமாணத்தில் எழுதின சட்டம், குஷ்டரோகிகள் புறம்பே தள்ளப்பட வேண்டும். புறம்பே தள்ளப்பட்டவன் இயேசு கிறிஸ்து மலையில் வந்திருக்கிறார், ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறார், அங்கே அவர் இருக்கிறாரே, நமக்கு ஏன் பயப்பட வேண்டும்? அவர் அங்கே இருக்கிறார், போகலாம். வேதவசனம் சொல்கிறது, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று வசனம் சொல்கிறது. அந்த வார்த்தை பிரகாரம் அவன் போகிறான். இங்கே இருக்கக்கூடியவர் யார்? இயேசு கிறிஸ்து. இதை பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேளையிலே நீ எதை எதை நினைத்து கொண்டு வேதனைப்படுகிறாய், எதை எதை நினைத்து கொண்டு கண்ணீரிடுகிறாய், எதை எதை நினைத்து கொண்டு அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இயேசு கிறிஸ்து உன்னை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உன்னை விசாரிக்கிறார். இயேசு கிறிஸ்து உன்னை ஆவலோடு அழைக்கின்றார். அந்த மலையில் ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மனிதன் குஷ்டரோகி வந்தான். இயேசு கிறிஸ்து கிட்ட போகிறான். சூழ்ந்திருந்த ஜனங்கள் விலகி ஓடுகிறார்கள், எல்லாம் ஓடுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவன் அருகில் வருகிறார், அருகில் வருகிறார். ஆம், இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உன்னிடத்தில் எல்லாம் இருந்திருக்கலாம், உன்னை விட்டு ஜனங்கள் அப்போ எதிர்ப்பார்கள். ஆனால் நீ வெறுமையான வாழ்க்கை வந்த உடனே எல்லாம் போயிருக்கலாம். ஆனால் இந்த வேளையில் இயேசு கிறிஸ்து உன் கிட்ட வருகிறார். உனக்கு எது எது உன்னை விட்டு போச்சோ இது அத்தனை இயேசு திருப்பி கொடுப்பார். அந்த குஷ்டரோகிக்கு ஆரோக்கியம் இல்லை, வியாதி இருந்தது, சாபம் இருந்தது, அவன் நிம்மதி எல்லாம் போனது. ஆனால் இயேசு கிறிஸ்து அவன் கிட்ட போன உடனே அவன் ஒரு வார்த்தை சொன்னான். இயேசுவே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாகும், உம்மால் ஆகும் என்று சொன்னான். கர்த்தர் அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லி அவனை சுகப்படுத்தினார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அவரிடத்தில் கேளுங்க, ஜெபத்து மூலமாக கேளுங்க. ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை ஆசீர்வதிங்க, உமக்கு சித்தமானால் என்னை சுகப்படுத்துங்க, உமக்கு சித்தமானால் என்னை எடுத்து உயர்த்துங்க, உமக்கு சித்தமானால் என்னை சாட்சியாக நிறுத்துங்க. கேளுங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.